கவர் எவ்வளோ கொடுத்தீங்க? மாலை வேண்டாம், அம்மா வாங்கி போயிட்டாங்க. பாய் மக்களே, இப்ப எங்க வந்திருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா முனீஸ்வரன் கோயில் பாடிக்கிட்ட பாடி முனீஸ்வரன் கோவில் எங்க தெரியுமா இருக்கு? காட்டு பக்கத்துல இருக்குது. நல்லா இருக்கும், நல்லா பவர்ஃபுல்லான கோயில். ரொம்ப நாள் ஆச்சு நான் இங்க வந்து. இன்னைக்கு வந்து பாருங்க, வீட்டு பொங்கல்லாம் வச்சு ஆஹ் படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதனால வந்து இன்னைக்கு காலையிலே வந்தாச்சு. சீக்கிரமா எழுந்துச்சு. சீக்கிரமா ஆயிடுமா? தேவா போலாம். பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா மெயின் ரோட்ல இருக்கும் அந்த கோவில். மெயின் ரோட்ல இருக்கு. நான் இப்போ வரும்போது என்னாச்சுன்னா வந்து கொஞ்சம் வந்து உள்ள கட்டாம வந்து இப்ப நல்லா அழகா சூப்பரா கட்டியிருக்காங்க பிறகு. எல்லாம் மெயின் ரோட்ல இருக்கு இந்த கோவில். புரி
எவ்வளோமா? நூறுபா. கல்யாணம் చేస్తాங்களా?
மழை சேர்ந்தீங்க.
இன்னும் ஒரு மாலை வாங்கி
போதும் போதும் போதுமா, வேற வச்சா போதுமாடி. உள்ள போய்
போடா கட்டப்பைய.
வா வா வா, எடுத்துட்டு போ. அங்க வை, அங்க வை. சரி, இன்னைக்கு பர்த்டே, எல்லாருமே வாழ்த்துங்க, வாழ்த்து சொல்லுங்க. வை வை வை. எல்லாரும் நல்லா இருக்கணும். கீழே வைமா, கீழே வையே.
மேல வைப்பாங்க.
பொங்கல் எடுத்து வையே. இதை புடி, நான் எடுத்து வைக்கிறேன் வா. கொஞ்சம் போதுமாடி.
ரொட்டி வை.
கற்பூரம் இருக்குதா? கற்பூரம் எங்கம்மா?
கழுப்புறம் அதில் தான் வச்சேன் நான். பூரா அப்புறம் இது அடி அடி வச்சுக்கிறேன் நானு. போட்டு அதுக்கு ஏற்றி விடு கழுப்பம்.
ஏ, அந்த பையன் போய் சில்லறை இருந்தா வந்து வாங்கிட்டு வர சொல்லு. பாருங்க, இதை பாருங்க, பொங்கல் வச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. ஸோ நல்லா வந்து நல்லா சாமி கும்பிட்டாச்சு, நல்லா அர்ச்சனை பண்ணியாச்சு. இன்னைக்கு பர்த்டே, எல்லாம் எல்லாரும் விஷ் பண்ணுங்க. ஸோ பாருங்க, இந்த கோவில் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டு பக்கத்துலேயே இருக்குது. ஆம், கா- காட்டு பக்கம் காட்டு பக்கம் மெயின் ரோட்ல பஸ் விட்டு இறங்கணும் உடனே மெயின் ரோட்லயே இருக்குது. நல்லா இருக்கு. அர்ச்சனை முடிச்சா அப்படிதான் வீட்டுக்கு கிளம்பி. கொடு.